எத்தனை நபர்கள் TVK கட்சியில் வந்து இணைந்தாலும் சரி, ஆனால் செங்கோட்டையன் வந்து இணைந்தது மிகப்பெரிய பக்கபலமாக TVK கட்சிக்கும் சரி அதன் தலைவர் விஜய் அவர்களுக்கும் இருக்கும் அப்படின்றதை யாராலையும் மறுக்க முடியாது. அதனாலதான் விஜய் அவர்கள் யாருக்குமே இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை செங்கோட்டையனுக்கு கொடுத்திருக்கிறாரு. தனியா ஒரு வீடியோ வெளியிட்ட விஜய் செங்கோட்டையனோட பலம் என்ன, அவரோட அனுபவம் என்ன, அவரோட புகழ் என்ன, இப்படி எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவா விளக்கி பேசியிருந்தாரு. செங்கோட்டையன் அவர்கள் தவெகவுக்கு வந்தது மிகப்பெரிய ஒரு அதிரடியான பலமா இருக்கும் அப்படின்னு அவரே வெளிப்படையா பேசியிருக்கிறாரு. திமுகவால செய்ய முடியாத ஒரு விஷயத்தை, அதிமுகவால சமரசம் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை தவெக கட்சி எப்படி செஞ்சது அப்படின்னு எல்லாருமே பிரமிச்சு பார்க்குற அளவுக்கு செங்கோட்டையனோட வருகை இருந்திருக்கு. செங்கோட்டையன் இந்த கட்சிக்குள்ள வரும்போதே நிறைய ப்ராமிசஸ் விஜய்க்கு பண்ணி கொடுத்திருக்கிறாரு. இந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு நான் பாடுபடுவேன் அப்படின்ற வாக்குறுதியுமே கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா உண்மையிலேயே செங்கோட்டையன் இதுக்கப்புறம் எப்படிப்பட்ட அரசியலை மேற்கொள்ள போகிறார்? காரணம், திராவிட கட்சிகளிலிருந்து ஒரு புதுவிதமான மாற்று அரசியலை முன்னெடுக்கும் செங்கோட்டையனுக்கு இது எவ்வளவு பெரிய சவாலாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. செங்கோட்டையன் கிட்டத்தட்ட 50 வருஷமா அதிமுக கட்சியில் இருந்தாரு. எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்று வரை ஜெயலலிதாவின் மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாகவும், எப்போ எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்றாரோ அப்போ இருந்து அவங்களுக்கு ஒரு ஈகோ கிளாஷ் இருந்துட்டே இருந்ததை யாராலையும் மறுக்க முடியாது. குறிப்பா எடப்பாடி பழனிசாமியை அவர் தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கு செங்கோட்டையன் மறுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையிலேயே பார்த்தா செங்கோட்டையனுக்கு இல்லாத தகுதியை விட எடப்பாடி பழனிசாமிக்கு எல்லா தகுதியும் இருக்கான்னு கேட்டா மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனா செங்கோட்டையன் வந்து ஒரு ஈகோ கிளாஷ் திட்டமிட்டே வந்து எடப்பாடியை வெறுத்தார் அப்படின்னு கேட்டா அதை யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் என்னன்னா, அவர் ஆட்சி செய்யும் போது அவருக்கு உறுதுணையாக இருந்து அருகில் இருந்து எல்லா விதமான ஆலோசனைகளையும் வழங்கியவர் தான் செங்கோட்டையன். அவருக்கும் எடப்பாடிக்கும் எங்க ஒரு மிகப்பெரிய முரண் ஏற்படுதுன்னா, ஓபிஎஸ் திரும்ப கட்சி கூட சேர்க்கணும், பிரிந்து சென்ற சக்திகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்தால் தான் நாம் வெற்றி பெற முடியும் அப்படின்னு இவர் கூட இணைந்து ஒரு 6 பேர் போய் பேசுறாங்க. அந்த இடத்த எடப்பாடி பழனிசாமி ட்ரிகர் ஆகுறாரு. எப்படி வந்து நீங்க வந்து நான் விலக்கி வச்சவங்களை வந்து சேர்க்க சொல்றீங்க அப்படின்னு அவர் கோவம் வருது. அதுல இருந்து இவர் கூட ஏற்பட்ட முரண் வந்து பெருசாயிட்டே போகுது. அதை தான் சமீபத்தில் கூட ஒரு பேட்டி அளிக்கும் போது செங்கோட்டையன் சொல்லியிருந்தாரு, நான் சட்டமன்றத்தில் அவருக்கு பின்னாடியே தான் உட்காந்துருக்கேன், என்னை நிறைய முறை பார்த்தாரு, ஆனா ஒரு முறை கூட முதலமைச்சர் ஸ்டாலின் கூட என்னை பார்த்து சிரிச்சு பேசினார், ஆனா இவர் ஒரு முறை கூட என்னை பார்த்து சிரிச்சும் பேசல, வாங்க செங்கோட்டையன் பேசவும் கூட கூப்பிடல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியோட வயதிலும் சரி அனுபவத்திலும் சரி ஒரு மூத்த உறுப்பினர், அவரை பார்த்து பேசுறதுக்கு என்ன ஈகோ தடுத்துச்சு எடப்பாடி பழனிசாமியா அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் உண்மையிலே குழம்பி போயிருந்தாங்க. இது வரைக்கும் வரலாறுல பார்த்தா எடப்பாடி பழனிசாமி கட்சிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் எத்தனை மாற்றுக் கட்சி நபர்களை கொண்டு வந்து சேர்த்திருக்காரு அப்படின்னு தெரியாது. ஆனா இங்க இருந்த அனுபவம் வாய்ந்த திறமை வாய்ந்த நல்ல நல்ல முக்கியமான தலைவர்கள் எல்லாத்தையுமே இவர் இழந்திருக்கிறாரு அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. இதுக்கு முக்கிய முக்கிய முழு காரணம் அவரோட ஈகோ தான். தனிப்பட்ட ஒரு ஈகோ, தன்னோட தலைமைக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துருமோ அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ என்னைக்காவது ஒரு நாள் அவங்களோட தலைமையை சேலஞ்ச் பண்ற அளவுக்கு யாராவது எதிரில் வந்து நிக்கவாது முடிஞ்சுதா? ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு ஆளுமை மிக்க தலைவராக இருந்தாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி வெறும் வெற்று வார்த்தைகளை வச்சுக்கிட்டு கூட ஜாலரத்துக்கு 4 பேரை வச்சுக்கிட்டு எந்த விதமான அனுபவம் இல்லாத நபர்களை மட்டுமே கூட வச்சிருக்கிறாரு. அதுலயும் குறிப்பா ஆர்பி உதயகுமார் செங்கோட்டையன் குறித்து பேசும்போது செங்கோட்டையன் மனசு நொந்துட்டாரு. அதனாலதான் விஜய் கிட்ட போலான்ற முடிவு அவர் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க.
திமுகவுமே அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஒரு மாத காலம் நீங்க அமைதியா இருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்க செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா Sengottaiyan கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா வரும்ன்ற கணக்கா உட்காந்து பொறுமையா யோசிச்சிருக்கிறாரு. மக்கள் வெள்ளம் எந்த பக்கம் அதிகமா இருக்கு, உண்மையிலேயே இந்த திராவிட கட்சிகளுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறாங்க அப்படின்றத உணர்ந்ததுனாலதான் இன்னைக்கு தவெகவை சூஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற தகவல் வெளியில வருது. பிரஸ் மீட்ல கூட அவர் என்ன சொல்றாரு, என்னை பொறுத்தளவில் அம்மா அவர்கள் மறைவுக்கும் பிறகும் கலைஞர் அவர்கள் மறைவுக்கு பிறகும் இப்ப இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவும் இருவேறு கட்சிகள் இல்ல, அந்த ரெண்டு கட்சியுமே ஒரே கட்சி தான் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அது 100க்கு 100 உண்மை. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வெளியில இருந்து பார்க்கும்போது ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடியை திட்டுவார், எடப்பாடி ஸ்டாலினை திட்டுவார். ஆனா உண்மையிலேயே அவங்களுக்குள்ள ஒரு நல்ல மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. கொடநாடு வழக்குல உடனடியாக நான் வந்து குற்றவாளிகளை பிடித்து சிறையில் நிறுத்துவேன் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொன்னாரு. ஆனா இன்று வரை அது என்னாச்சுன்னு பாருங்க. 4000 கோடி டெண்டர் முறைகேடு வழக்கு நடந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுலயும் எடப்பாடி பழனிசாமி பேர் அடிபட்டுச்சு. ஆனா அவர் எதுலையுமே அதுல இருந்து சிக்கலை. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. நான் ஒன்னு நடிச்சுக்கிறேன், நீ நடிச்சுக்கோ. ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு நல்லா தெரியும் Edappadi Palaniswami is not a leader, is a politician. அவர் ஒரு தலைவர் அல்ல, அவர் ஒரு அரசியல்வாதி தான்றதை உணர்ந்த ஸ்டாலின் இப்ப என்ன பண்ணிட்டாருன்னா, எடப்பாடி இந்த எதிரில் நின்னா மட்டும்தான் நம்ம ஈஸியா ஜெயிக்க முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அவரை பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக என்ன விரும்புச்சுன்னா ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக இருக்கணும், எந்த விதமான சிதறல்களும் இல்லாம அந்த அதிமுகவோட ஓட்டை அப்படியே நம்ம எடுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அதுல ஒரு லோடு மண்ணள்ளி கொட்டினது எடப்பாடி பழனிசாமி தான். இன்னைக்கு Sengottaiyan Vijay அவர்கள் இடத்துல வச்ச முக்கியமான கோரிக்கை என்னன்னா, அந்த 4 மாவட்டம் நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, இந்த 4 மாவட்டங்களுக்கும் நீங்க என்ன பொறுப்பாளராக போடுங்க, நான் எப்படி வேலை செய்யறேன்றதை பாருங்க, அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் என்னன்னு எனக்கு தெரியும். அவரோட கால்குலேஷன் சிம்பிள். தனக்குன்னு செங்கோட்டையன் அப்படின்ற தனி மனிதனுக்கு ஒரு 30,000 ஓட்டு இருக்குன்னா அங்க விஜய்க்கு ஒரு மாற்றத்துக்காக வாக்கு செலுத்துவோம் அப்படின்னு இருக்கக்கூடிய மக்களோட ஓட்டை ஒரு கன்சல்டேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, செங்கோட்டையனோட தனிப்பெரும்பான்மை ஓட்டும் விஜயை மாற்றமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களின் ஓட்டும் ரெண்டு சேரும்போது திமுக அதிமுக ரெண்டுமே மைனஸ் ஆயிரும், இவங்க மேல வந்து நின்றுவாங்க. அதனாலதான் உறுதியான முறையில நான் வென்று காட்டுவேன் அப்படின்னு சபதம் எடுத்துட்டு அந்த கட்சியில போய் இணைஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல குறிப்பாக விஜய் அவர்கள் வெளியிட்ட வீடியோ தான் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா துண்டை போட்டாரு, கூப்பிட்டு ஷால்வை போத்துனாரு, கட்சிக்குள்ள இணைச்சிட்டாரு. ஆனா தனியா ஒரு வீடியோ ஒரு மனிதனுக்காக வெளியிடுறாருன்னா அப்ப விஜய்க்கு தெரியுது செங்கோட்டையனின் செல்வாக்கு என்ன அப்படின்னு. அதனால செங்கோட்டையனை மனசு நோகாம ரொம்ப திருப்தியா வரவேற்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தனியா ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த வீடியோ சொல்லியிருக்கிறாரு, எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு மனிதனாக இளம் வயதிலே அரசியலுக்கு வந்து எம்ஜிஆரிடம் பாராட்டுகளை பெற்ற ஒருத்தர், அம்மையார் ஜெயலலிதாவுக்கும் உறுதுணையாக இருந்து இன்று வரை கள அரசியலில் மிகவும் உத்வேகமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் செங்கோட்டையன். அவர் நம்ம கட்சிக்கு வருவது மிகப்பெரிய பெருமை. இவர் வந்து நம்ம கட்சியில இணைந்து பணியாற்றுவதற்கு நம்ம எல்லாருமே உறுதுணையா இருக்கணும் அப்படின்னு விஜய் பேசியிருந்தாரு. அதோட நிறுத்தாம அதன் மாலையே ஒரு அறிக்கை விடுறாரு செங்கோட்டையன் இணைந்த அன்று மாலையே. அந்த அறிக்கையில ஒட்டுமொத்தமாக நிர்வாகத்தின் குழு ஒருங்கிணைப்பாளராக செங்கோட்டையன் நியமிக்கப்படுகிறார். இவர் என்னுடன் நேரடி தொடர்பில் இருந்தும் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களோடும் இணைந்து ஆலோசனை நடத்தி கட்சியின் நடவடிக்கைகளை மேற்கொள்வார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுல இருந்து ரொம்ப தெளிவா எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சு, செங்கோட்டையனுக்கு தலைமையில உச்சபட்ச பதவியை அவங்க கொடுத்துட்டாங்க. ஏன்னா செங்கோட்டையனை கேட்காம நீ தவெகல எந்த விதமான முடிவு எடுக்க மாட்டாங்க. காரணம் என்ன, புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறாரு அது கிடையாது, 50 ஆண்டு காலம் அரசியல் இருந்திருக்கிறாரு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஜெயலலிதா அம்மா எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் Sengottaiயன் கொடுங்க, அவர் நடத்தி முடிப்பாரு. ஏன்னா களத்துல இருந்து வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தர் தான் செங்கோட்டையன். அவருக்கு பேருக்கு தான் வயசு 77, ஆனா உண்மையிலே 27 வயது இளைஞன் என்ன வேலையை பண்ணுவாரோ அந்த வேலையை அவர் பண்ணுவாரு. எடப்பாடி பழனிசாமியோட தலைமையில் அவருக்கு எந்த விதமான மோதலுமே கிடையாது. ஏன்னா வயசு பாகுபாடு பார்க்கிறாரு அப்படின்னா விஜயை வந்து அவர் ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு நம்ம யாருமே நம்ப முடியாது. ஆனா அவர் விஜயை ஏற்றுக்கொண்டதுக்கான காரணம் என்னன்னா, ரொம்ப அரவணைத்து போகக்கூடிய ஒரு நல்ல பழக்கம் இருக்கு, அதைத்தான் அவர் எதிர்பார்த்தாரு. இந்த பழக்கம் திமுக இருக்குமான்னு கேட்டா தெரியாது. அதனாலதான் அவர் திமுகவும் போகல. இன்னொரு காரணம், திமுகவை நேரடி சித்தாந்தம் கொண்ட ஒரு கட்சி, அந்த கட்சியோட போய் இணைந்து வரல நெருடல் இல்லாம வேலை பார்க்க முடியாது. அதனால விஜய் பக்கம் போயிருக்கிறாரு. இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவான்னு கேட்டா மிகப்பெரிய பின்னடைவு. இந்த அதிமுக கட்சி கொங்கு மண்டலத்துல ஆதார பாதாளத்துக்கு போகுன்றதை யாராலையும் மறுக்க முடியாது. இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருப்பாங்களே அதிமுக, முதல்ல அந்த கட்சியில தலைவர்களே கிடையாது, இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு வேஷம் போட்டு வராங்கல்ல, அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, செங்கோட்டையன் போயிட்டு அந்த கட்சிக்கு பின்னடைவா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, தனி மனிதனை நம்பி இந்த கட்சி இல்லை அப்படின்றாங்க. இதெல்லாம் ஒரு பேச்சா? உங்க கட்சியில இருந்து கிட்டத்தட்ட தன்னோட வாழ்க்கை முழுவதும் கட்சியில வந்து பணியாற்றிய ஒருத்தர், அவர் வந்து எப்படி வந்து சென்ட் ஆஃப் பண்றதுன்னு கூட தெரியாம அவர் மேல வந்து குற்றப்பழி சுமத்துறது, திமுகவின் கைக்கூலி அப்படின்னு பேசினாங்க. இப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க, இவர் தவெகவின் கைக்கூலியா? இவ்வளவு நாள் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க, ஸ்டாலின் கூட இவர் வந்து மறைமுக கூட்டு வச்சிருக்காரு. இதே கதை தான் ஓபிஎஸ் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு மனசு வெறுத்து நொந்து போய் ஒரு நல்ல தலைவரை அதிமுக இழந்துருச்சு. கொங்கு மண்டலத்துல இனி எப்ப பார்த்தாலும் சொல்லுவாங்கல்ல, கொங்கு எங்கள் கோட்டை கோட்டைன்னு, அந்த கோட்டையில ஓட்டையை பொறுத்தா செங்கோட்டையன் இப்ப விஜய் தட்டி தூக்கி இருக்கிறாரு. எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கட்சி, 50 ஆண்டு காலம் இருக்கக்கூடிய கட்சிகள் செய்ய முடியாத ஒரு வேலையை நேத்து கட்சி தொடங்கின விஜயோட டீம் செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. அந்த கூட்டம் வந்து எப்படிப்பட்ட கூட்டம்லாம் விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, ஆனா அந்த கூட்டம் செங்கோட்டையனை தட்டி தூக்கிருச்சு. இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளோட நாங்க தான் அறிவாளிகள்னு சொல்லக்கூடிய கட்சிகள் எல்லாருமே மாற்றம் மாற்றம் என்று பேசக்கூடிய கட்சிகளும் கூட இன்னைக்கு வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. செங்கோட்டையன் அந்த கட்சிகளுக்கு போகல. இதுல இருந்து ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சிருச்சு, விஜயோட அரசியல் இனி வந்து வேற மாதிரி இருக்கும். ஏன்னா விஜய்க்கு அரசியல் அனுபவம் கிடையாது, அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நடிகரா இத்தனை ஆண்டு காலம் மக்களை மகிழ்விச்சிருக்கிறாரு, மக்கள் இயக்கம் வச்சு பணிகள் செஞ்சிருக்கிறாரு. ஆனா நேரடி கள அரசியல்ல வரும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, ஏகப்பட்ட சேலஞ்சஸ் இருக்கு. அது எல்லாத்துக்குமே செங்கோட்டையன் உறுதுணையா இருப்பார் அப்படின்றத நம்புறதுனாலதான் விஜய் இவ்வளவு பெரிய ஒரு welcome அவருக்கு கொடுத்திருக்கிறாரு. இதை விட இன்னும் நிறைய சுவாரஸ்யமான ரகசியமான தகவல்கள்லாம் வெளியில வந்துகிட்டே இருக்கு. செங்கோட்டையன் அந்த கட்சியில இணைஞ்சதுக்கு அப்புறம் விஜய் கிட்ட சொன்னது, இன்னும் பல தலைவர்களை நான் இந்த கட்சிக்குள்ள கொண்டு வந்து இணைப்பேன், பல பேர் அதிருப்தியில் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து நம்ம ஒன்று சேர்ப்போம், அவர்களுக்கு தேவையான முக்கியத்துவத்தையும் கொடுப்போம். நீங்க வந்து போற போக்குல நீங்க யாருக்கும் பதவி போடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனா அவர்களின் வயதிற்கும் அனுபவத்திற்கும் ஏற்றவாறு நீங்க உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை நீங்க பண்ணுங்க அப்படின்னு தன்மையா ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக விஜய் அவர்கள் குறித்து அவர் பிரஸ் மீட்ல பேசினது, அவர் பயன்படுத்திய வார்த்தைகள், இது எல்லாருமே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு மரியாதையை செங்கோட்டையன் மேல கொடுத்திருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னது போல 50 ஆண்டு காலம் அரசியல்ல இருந்தாலும் கூட அவர் திராவிட கட்சிகள்ல இருந்தாரு.
ஊழல் கரைப்படியாத கட்சிகள் இருந்தாருன்னு கேட்டா உறுதி அது கிடையாது. ஏன்னா அதிமுக அமைச்சர்கள் மேலேயும் சரி, அந்த கட்சி தலைவர் மேலேயுமே எவ்வளவு பெரிய வழக்குகள்லாம் இருந்ததுன்றதை யாராலையும் மறக்க முடியாது கடந்த கால வரலாறுல. ஆனா இன்னைக்கு அவர் சேர்ந்திருக்கக்கூடிய கட்சி ஒரு ஊழல் கரைபடியாத ஒரு புதுமையான கட்சி, ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய கட்சி. அந்த கட்சியில போய் சேர்றதுனால செங்கோட்டையனுக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பும் மிகப்பெரிய அன்பும் ஆதரவும் கொடுக்கப்படும் அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. அதனாலதான் இதுவரைக்கும் மீடியா எல்லாருமே செங்கோட்டையனை சுத்தி சுத்தி போயிருந்தாலும், ஆனா கடைசி 3 நாள் அவரை சுத்தி எந்த அளவுக்கு போனாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அதை தான் பிரஸ் மீட்லயுமே கூட உங்க எல்லாரையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், சிரமப்படுத்திட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், உங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் அப்படின்னு கூட சொன்னாரு. உண்மையிலேயே செங்கோட்டையனின் அரசியலிலும் சரி, விஜயின் அரசியலிலும் சரி, TVK கட்சிக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக 2026 தேர்தல் அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.